தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனிடம் அமலாக்கத்துறை மீண்டும் விசாரணை மேற்கொண்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனிடம் அமலாக்கத்துறை மீண்டும் விசாரணை மேற்கொண்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே 2 முறை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்திய நிலையில் மீண்டும் விசாரணை நடைபெற்று வருகிறது. அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ரவிச்சந்திரனிடம் மூன்றாவது முறையாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் உள்ளிட்ட கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்து ரவிச்சந்திரனிடம் மீண்டும் ஒருமுறை விசாரணை நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் சகோதரர்கள் மற்றும் உறவினர்கள் தொடர்புடைய இடங்களில் கடந்த 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை 3 நாட்கள் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்றது. சென்னை, கோவை, திருச்சி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த சோதனையானது நடைபெற்றது. இந்த சோதனையில பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் தான் கடந்த 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி KN நேருவின் தம்பியான KN Ravichandran TVH கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளரும் பல்வேறு கட்டுமான நிறுவனங்களின் பங்குதாரராக இருக்கக்கூடிய அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் முதல் நாள் அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். அதுக்கு அடுத்து 10ஆம் தேதி அவரை நேரில் வந்து ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பிய நிலையில் அந்த விசாரணையானது நடைபெற்றது. இதுல குறிப்பா 2013ஆம் ஆண்டு ECP ட்ரூடம் என்ற நிறுவனம் காற்றாலை அமைப்பதற்காக 24 கோடியே 48 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில். இது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மூலம் பல்வேறு போலி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டதாக வந்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த சோதனையானது நடைபெற்றது. இதில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியது. இது டிஜிட்டல் ஆவணங்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கிய நிலையில் 2 நாட்கள் சோதனை நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த சோதனைக்கு பயந்து சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய கிரீன் சாலை அப்போலோவில் உயர் ரத்த அழுத்தம் இருப்பதாக கூறி 3 நாட்களாக அவர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியானது. அந்த நிலையில் நேற்று இரவு சிகிச்சை முடிந்து வீட்டுக்கு வந்த ரவிச்சந்திரனிடம் மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பினார்கள். அந்த சம்மனின் அடிப்படையில் இன்று பிற்பகல் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கும் மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த 12 ஆண்டுகளாக இவர்கள் நடத்தக்கூடிய கட்டுமான நிறுவனத்தில் பல்வேறு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையிலும், அதே போல 3 நாட்கள் நடைபெற்ற இந்த அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கிய ஆவணங்கள் குறித்தும் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்றது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ராம்குமார்.